இது வந்து குடவட்டானிக்கு மேலேன் கட்டில் வரும். இதுக்கு வந்து ஷோல் வரும்.
ம்.
ஷோலும் வந்து நல்ல ஒர்க்ல வரும். இந்த இருக்கு நல்ல ஒர்க்ல வரும்.
ஓகே.
இதுல போட்டு விடலாம். இதுல கலர்ஸ் இருக்கு. இது வந்து ஷோலும் இங்க பாருங்க, ஷோலும் வந்து நல்ல ஃபுல் ஒர்க்கோட தான் வரும்.
ஓகே.
ஷோல் வந்து வரும். மற்ற இதுல வந்து ஒர்க்குகள் இருக்கு. எல்லாம் குடவட்டு சல்வார் இருக்கும்.
நல்ல ஒரு அதான் Trending இருக்கு.
இன்ஸ்டாகிராம்ல இது வந்து சரியான Trending ல போய் கொண்டிருக்கு. அதே டிசைன் தான் இது.
சரி.
இது வந்து
ஓகே. அடுத்தது வந்து Side open Salwar பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்ன பிரைஸ் ஸ்டார்டிங்?
இதெல்லாம் பாத்தீங்கன்னா இது வந்து கோட் மாடல்ல வர்ற சல்வார்.
ம்.
சல்வார் டிசைன்ல கோட் வரும்.
ஓகே.
இது வந்து கோட் வரும். உள்ளுக்கு புரிம்பா போட்டுக்கொள்ற மாதிரி வரும்.
ம்.
இந்த இருக்கு இந்த டைப்புக்கு போட்டுக்கொள்ளலாம். ஷோல வந்து போட்டுட்டு இது வந்து நீங்க ரெடிமேட்டா எல்லாம் தச்சிருக்கு.
ஆனா ரெடிமேடா தச்சிருக்கு ஷால்.
இது வந்து நீங்க கையில எப்படி போறனாலும் போட்டுக்கொள்ளலாம்.
ஓ.
சும்மா நார்மலா அப்படி தொங்க விடுறதுனாலும் விட்டு.
எக்கச்சக்கமான டிசைன் Collections எல்லாமே இருக்கு. லக்ஷ்மி டெக்ஸ் மானிப்பாய் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
லெஹங்கா, ரெடிமேட் லெஹங்கா.
ம்.
இது வந்து இப்போ இன்ஸ்டால Trending ஆ போய் கொண்டிருக்க லெஹங்கா தான் இது. இது வந்து எல்லாமே ரெடிமேட்டா தைச்சபடியே இருக்கு.
ஓகே.
பிளவுஸும் தைச்சபடியே இருக்கு. கீழே வந்து ஸ்கர்ட்டும் தைச்சபடியே இருக்கு. ஷோல்லாம் அப்படியே பிளீட் எல்லாம் பிடிச்சி ரெண்டு மாதிரியே இருக்கு. இது வந்து சைஸ் மீடியம் லார்ஜ் எக்ஸலுக்குரிய வரும்.
ஓகே. எக்ஸல்.
இது வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பதினாயிரம் ரூபாய் போட்டுடலாம்.
ம்.
இதுல வந்து பிளாக் கலர் மட்டும்தான் வரும்.
ம். ம்.
கலர் ஒரு கலர் தான் இருக்கு. ஆனா இதுல நிறைய இருக்குது.
ஓகே.
வேற வேற டிசைனுக்கு வேற வேற கலர்கள் வரும். இது வந்து எல்லாமே மேல வந்து ஒர்க் தான், சீக்வன்ஸ் ஒர்க் மாதிரி ஸ்டோன் ஒர்க் இருக்கு. ஒவ்வொரு ஒரு ஒர்க் மாறி மாறி வரும். இது வந்து உள்ளுக்கு இருக்கிற அந்த பூ வந்து எம்ப்ரோடியம்ல வரும். ஒயிட் கலர் எம்ப்ரோடியம்ல வரும். பிளாக்கு மேட்சிங்கா வச்சிருக்காங்க.
ம்.
இது வந்து கீழே வந்து சின்ன சின்ன ப்ரில் வரும், கிரஷ் டைப்.
இந்த கிரஷ் டைப் என்ன? ஓ.
கீழேயும் வந்து இதுக்கு நார்மலா சின்ன வக்ரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் குடவட்டு கூட இருக்கிறத சின்ன வக்ரம் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஆ, சரி சரி சரி.
இதெல்லாம் இருபதாயிரம் பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பதினாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
ஓகே. ஓகே. ஸ்பெஷல் பிரைஸ்.
இப்போ வந்து கூடுதலாகவே இன்ஸ்டா பார்க்குறாங்க கூட இருக்கும்.
அதான் Trending இருக்கு.
இன்ஸ்டாகிராம்ல இது வந்து சரியான Trending ல போய் கொண்டிருக்கு. அதே டிசைன் தான் இது.
சரி.
இது வந்து பதினாயிரம் ரூபாய் போட்டு தரலாம்.
பதினையாயிரம் ரூபா. ஓகே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஸோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு வந்து அங்கே கொஞ்சம் சோமா இருக்கும்.
ம்.
ஏன்டா அந்த டைம்ல கொஞ்சம் க்ரௌட்டா இருக்கும்.
அதான்
ஆக்கள் க்ரௌட்டுக்குள்ள டக்குன்னு எடுத்து குடிக்கிற மாதிரி பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லெஹங்கா டைப் தான்.
அதான்.
இதுவும் வந்து இன்ஸ்டால Trending ஆ போய் கொண்டிருக்கிற டிசைன் தான். இது வந்து கலர் வந்து நல்ல கலர்.
ம்.
இந்த கலர் வந்து எங்கேயுமே எடுக்க மாட்டீங்க.
ஓ.
கருப்பான ஆக்கள்ல இருந்து பொது நிறமான ஆக்கள்ல இருந்து வெள்ளையான ஆக்களுக்கு சகல பேருக்கும் இந்த கலர் சூட் ஆகும்.
ஓ.
ஏன்டா இது வந்து மெட்டீரியலும் நல்ல மெட்டீரியல். மற்ற ஒர்க்கை பாருங்க, ஃபுல்லா பிளவுஸ்ல இருந்து ரெடிமேட்டா எல்லாம் தைச்சபடியே இருக்கு.
பிளவுஸ் வந்து நல்ல இறக்கமா இருக்கு என்ன பிளவுஸ்?
நல்ல இறக்கமா இருக்கு. முதல் வந்ததுக்கெல்லாம் கொஞ்சம் ஷார்ட்டா வரும், அதுக்கே மேட்சிங்கா வருது.
ஓ.
இது கொஞ்சம் லாங்கா வரும்.
அதான்.
கலரும் இருக்கு, நல்ல கலர்கள் இருக்கு. இதுல மூணு கலர் வரும்.
ஓகே.
லைட் ப்ளூ மாதிரி வரும், ஓனியன் கலர் வரும், இந்த கலர் வரும். இதுக்கு வந்து ஷோல் வரும்.
இதுக்கு வந்து
ஷோல் வந்து நீங்க புரிம்பா போட்டுக்கொள்ற மாதிரி வரும்.
ம்.
இந்த இருக்கு இந்த டைப்புக்கு போட்டுக்கொள்ளலாம். ஷோலை வந்து போட்டுட்டு இது வந்து நீங்க ரெடிமேட்டா எல்லாம் தச்சிருக்கு.
ஆனா ரெடிமேடா தச்சிருக்கு ஷால்.
இது வந்து நீங்க கையில எப்படி போறனாலும் போட்டுக்கொள்ளலாம்.
ஓ.
சும்மா நார்மலா அப்படி தொங்க விடுறதுனாலும் விட்டுக்கொள்ளலாம். இது வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறது.
ஓகே. ம்.
ஒரே விலையே உங்களோட சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பதினாயிரம் ரூபாய் போட்டு கொடுக்கலாம்.
ஓகே.
பெஸ்ட் ப்ரைஸ் தான். ஆனா கூடுதலான இடத்துல இந்த கலர் இருக்காது. இந்த கலர் வந்து நல்ல கலர்.
அதான் அதான். ஓ.
ஃபுல்லாவே வந்து ஒர்க் வருது.
இந்த கலர் தான் இப்போ வந்து Trending ல இருக்கு கலர்.
மற்றது கீழேயும் வந்து சின்ன சின்ன தூக்கணங்கள் மாதிரி ஒரு டிசைன் வருது.
ஆ.
நல்ல கலர். இது வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் போடலாம். இப்போ இந்த டோல் வந்து சின்ன சைஸ்ன்றபடி அதுல சுருங்கி இருக்குது. இப்போ டபுள் எக்ஸ்எல் காராக்களுக்கு ஓகே இருக்கும்.
சரி சரி.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
ஓகே ஓகே.
மூன்று கலர் வரும்.
ம்.
மூன்று கலரும் லைட் கலர் செட் தான் வரும். எல்லாமே நல்ல கலர் தான். இப்போ இன்ஸ்டால இதுவும் Trending ல போய் கொண்டிருக்கு.
ஓகே.
இன்ஸ்டா யூஸ் பண்றவங்களும் தெரியும் இந்த டிசைன் வந்து கலர்.
ஓ நல்லா இருக்கு. என்ன வந்து நிறைய பேர் வந்து அந்த கீழே இறக்கமா கேப்பினா, ஸோ அவைக்கு வந்து இது நல்லா சூட் ஆகும். நான் ம்.
கீழையும் ஒர்க் இருக்கு. இந்த இருக்கு கீழ் பார்டருக்கும் சீக்வன்ஸ் ஒர்க் சின்ன சின்னதா கொடுத்துருக்காங்க.
ஓகே.
இது வந்து நைட் பார்ட்டிக்கு இன்னும் நீட்டா இருக்கும். நைட் பார்ட்டிக்கு லைட்டுக்கு இன்னும் கொஞ்சம் பிரைட்டா இருக்கும்.
அதான் அதான்.
போட்டோ ஷூட்டு அதுகளுக்கு எல்லாம் இன்னும் நல்லா இருக்கும் இந்த கலர்.
பிரைட்டா. ஓகே.
தேடினாலும் இந்த கலர் எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. ஏன்டா இந்த கலர் வந்து செட்டில் ரெண்டு மூணு ரெண்டு வரும்.
அதான்.
வேலைக்கு வர்றவங்களுக்கு இந்த கலர் எடுத்துக்கொள்ள இல்லை.
ஓகே. இது இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் எல்லாத்துக்குமே கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஸோ நேரா வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுக்கிறனாலும் எடுத்துக்கொள்ளுங்க.
வெளியூருக்கு தான் கூடுதலாக இந்த டிசைன் அவங்களோட சேனல் வந்து வெளி விரும்பி கேட்குற இடம்.
ஓ விரும்பி கேட்குற.
ஏன்டா வெளியூர்காரங்க வேலையை பார்த்துட்டு அவங்க எங்களை வீடியோ கால் அடிச்சாங்கன்னா நான் வீடியோ காலில் இதே டோலுக்கு போட்டிருக்க மாதிரியே போட்டு அவங்கள மெட்டீரியல்லேருந்து சகலதும் நாங்கள் வீடியோ கால்லையே காட்டுவோம்.
சரி சரி சரி.
இதுவும் வந்து இது லேங்கா டைப் தான். இதுவும் வந்து இன்ஸ்டால Trending ல போகிறது தான். இது வந்து கலர் வந்து பீகாக் ப்ளூ மாதிரி.
ஓ
இதுக்கு வந்து ஷோல் எல்லாம் அதோடைய அந்த ஸ்கர்ட்டோடைய ரெடிமேடாக தச்சிருக்கு.
சரி சரி.
ஷோல் எடுத்து நீங்கள் உங்களோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம். கொஞ்சம் லோங்காகவும் போடலாம்.
இது வந்து அம்பர்லா கட்டிங் என்ன?
அம்ப்ரல்லா கட்டிங் நீட்டாக இருக்கும்.
ஓகே.
இதில் வந்து ஒர்க்கை பாருங்கள், ஒர்க்கும் சீக்வன்ஸ் ஒர்க்கில் இருக்குது, நல்லா இருக்கும். இதுலேயும் வந்து த்ரெட் ஒர்க் தான்.
ஓ ஃபுல்லா த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு.
Large X L double X L அந்த சைஸுக்குள்ளே வரும்.
X டபுள் எக்ஸ்.
மீடியம் சைஸ்காரர்கள் போடலாம். கொஞ்சம் ஆல்நேட் பண்ணி போடணும். வேண்டாம் ப்ளவுஸ் கொஞ்சம் ரெடிமேடாக தச்சபடி தானே வரும் எல்லா சைஸுக்கு ஏற்ற மாதிரி.
சரி சரி. ஓ ஓ ஓ.
இதுலேயும் வந்து மூன்று கலர் வரும். டார்க் கலர் செட் தான் வரும்.
ஆ
இந்த கலர் வரும், டார்க் ப்ளூ வரும், நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுவும் வந்து அதே ப்ரைஸே போட்டு விடலாம்.
சரி. ம் ம்.
பதினாயிரம் ரூபாய் போட்டு விடலாம். இதெல்லாம் கூட தான் விற்கணும். உங்களோட சேனலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பதினாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
ஓகே.
கலர் செட் இருக்கு. ஏன்டா எல்லா கலரும் காட்டி கொண்டு வந்தால் வீடியோ லென்த் ஆயிரும்.
அதான் அதான்.
அப்போ அதால் பார்க்குறவங்களும் சின்னப்பட்டுருவாங்க, இது வீடியோ கூட கிடக்குன்னு.
ம்.
ஆனால் இது வந்து ஷார்ட்டாக போட்டிருக்கு. கலர் நேரில் வந்து விசிட் பண்ணி பார்க்குறாங்களுக்கு கலர் கிடைக்கும்.
ஓ
வெளிநாட்டில் இருக்கிறவங்க வேணுமெண்டா வீடியோ கால் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நான் கலர்லேருந்து சகலதும் எல்லாமே காட்டுவோம்.
கண் ஓகே.
பதினாயிரம் ரூபா போட்டு விடலாம். எல்லாமே இப்போ Insta Trending ல போய் கொண்டிருக்கிற டிசைன் தான். இப்போ கேர்ள்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் நியூ நியூவாக எடுத்து கொண்டிருக்கோம்.
ஓ
இன்ஸ்டாவில் கூடுதலாக மினக்கிறதாக்கள் கூட அவங்களுக்கு தான் இந்த டிசைன் தெரியும்.
ஓ அதான்.
கூடுதலானாக்கள் இன்ஸ்டா டிசைனை பார்த்துட்டு ஃபோனில் கொண்டு வந்து காட்டி கேட்குறாங்களும் இருக்குது. அதை பார்த்துட்டு நாங்களும் ஆர்டர் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் எங்கே போனாலும் வேறு இடத்த எடுக்கிறத விட எங்கள்கிட்டயும் எல்லா ஐட்டமும் எடுத்துக்கொள்ளலாம்.
சரி சரி. அதான்.
சாரி எல்லா ஐட்டமும் கிடக்கு வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
இப்ப நிறைய பேர் தெரியாது தானே இந்த கடையில இவ்வளவு டிசைன் இருக்குன்னு தெரியாது.
தெரியாதானே இருக்குன்னு
ஸோ அதனால தான் வீடியோ மூலம் உங்களுக்கு வந்து காட்டுறோம் இவ்வளோ டிசைன் இருக்கு இந்த கடையில. ஸோ அதே மாதிரி வந்து சில பேர் சொல்லுவினம் என்னன்னா, நீங்க காட்டுறீங்க ஆனா அங்க போனா இருக்காது, பொய் சொல்றீங்க அப்படி என்ன சொல்லுவேன்னா ஃபாஸ்ட் மூவிங்.
அப்படி இல்லை. இது வந்து இப்போ உங்களோட வியூவர்ஸ் கூட தானே. இப்போ இன்றைக்கு நீங்கள் போட்டீங்கன்னா நாளைக்கு மார்னிங் கடையில் வந்து இப்போ நல்ல கலராக தூக்கிட்டு போயிட்டா இன்னொரு கஸ்டமர் வந்து கேட்டா நாங்களும் சில நேரம் அப்படித்தான் இப்போ வந்து கேட்போம், நீங்கள் வீடியோவில் சும்மா போடுறீங்களே அதில் கலர் காட்டுறீங்க.
ஓ அதான். ஆ.
நாங்கள் அதில் கலர் காட்டியிருக்கு.
ம் ம்.
அது போன முறை ட்ரிப்புக்கு ஒரு ஆளுக்கு உதாரணத்துக்கு நாங்க கொடுக்குற பில்லோட சேர்த்து அவங்க வாங்கிட்டு போறத ஒரு போட்டோ அடிச்சு வச்சிருக்கோம். வந்து கடை இருந்தா பாருங்க, நம்பிக்கை இல்லாட்டி பாருங்க, நாங்க போட்டோவே எடுத்து வச்சிருக்கோம்.
அதான்.
ஏன்னா கஸ்டமர் குழம்ப கூடாது, பிறகு உங்களோட சேனலையும் பொய் நினைப்பாங்க, எங்களையும் பொய் நினைப்பாங்க.
அதான். அதான்.
அதுக்காண்டி தான் நான் அந்த போட்டோ எடுத்து போன முறை ஒரு அக்காவுக்கு ப்ரூவ் பண்ணாங்க.
சரி சரி. ஃபாஸ்ட் மூவிங். அதோட பாத்தீங்கன்னா இப்ப season time, Weddings wedding season.
Season wedding season, இனி பொங்கல் தானே.
அதுதான். அதனால எவ்வளோ எவ்வளோ கெதியா வந்து எடுக்கலாமோ எடுத்துக்கொள்ளுங்க.
பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஒரு லேங்கா தான், ரெடிமேட் லேங்கா தான்.
ஓகே. ம்.
இதுவும் வந்து இன்ஸ்டால Trending ல போற லேங்கா ஒன்று தான். இது வந்து பர்பிள் கலர், நல்ல டார்க் கலர்.
ஓகே.
இது வந்து ஃபுல்லாவே ஸ்டோன் ஒர்க்ல வரும். உள்ள இருக்கிற ஒயிட் கலர் அந்த பூ வந்து த்ரெட் ஒர்க்ல வரும். கீழே வந்து ப்ளீட் பண்ண மாதிரி வரும்.
ஓகே.
இந்த இதுக்கும் வந்து ஒர்க் இருக்கு. இதுவும் வந்து டபுள் எக்ஸ்எல் கலர்கள் மட்டும் போடலாம். இது வந்து ஷோல் எல்லாம் அதோடய அப்படியே டச் இருக்கு. இந்த இருக்கு, அப்படியே ஃபிட் பண்ணியே வரும்.
ஃபிட் பண்ணி வருது. ஓகே.
அப்படியே போட்டு விட்டீங்கன்னா எடுத்து போட்டுட்டு இதான். இதுவும் வந்து இப்ப தேர்ட்டி செகண்ட் லேங்கான்னு சொல்லலாம்.
ம்.
இப்ப இதை டக்குண்டு அரை மணி நேரத்துல எல்லா வேலையும் முடிச்சிடலாம்.
அதான் அதான் தேர்ட்டி செகண்ட் லெஹெங்கா. சரி சரி. இதுவும் கிரஷ் டைப் என்ன?
மேக்கப் பண்றாங்கல இருந்து சகலதும் முடிச்சிடலாம். இதுல வந்து கலர் இருக்கு. இதுலயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஓகே.
டார்க் கலர் இருக்கு, ப்ளூ இருக்கு, பிளாக் இருக்கு, பர்பிள் இருக்கு.
ம்.
இந்த வேலைக்கு வர்றாங்களுக்கு அதுல இருக்கிற கலர்களை நல்ல கலர்களை பார்த்து எடுத்துருவாங்க. அதுக்காண்டி தான் சொல்றேன்.
ஓ. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா இந்த கிரஷ் மெட்டீரியல் என்ன?
சிஃபோன் கிரஷ் மெட்டீரியல் மாதிரி தான், நல்ல மெட்டீரியல் தான். இதெல்லாம் ஃபேட் ஆகாது, பாவிக்கும்.
அதான்.
இதுக்கும் சா நார்மலா சின்ன வக்ரம் ஒன்று இருக்குது. கூட விட்டு வர்றதுக்காண்டி சின்ன வக்ரம் ஒன்று வச்சிருக்காங்க. இந்த இந்த டைப்பு கூடுதலா வக்ரம் இருந்தா தான் வடிவா இருக்கும்.
ஓகே.
போட்டோ ஷூட் அதுகளுக்கு நீட்டா இருக்கும்.
அதுதான்.
இதுலயும் கலர்ஸ் இருக்குது.
ஸோ மெட்டீரியல் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல மெட்டீரியல். ஸோ நேராக வந்து பார்க்குறனாலும் பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. வெளியூர் வெளிநாடு வெளிமாவட்டம் எல்லாத்துக்குமே கொரியர் சர்வீஸும் இருக்கு. இல்லை கலர்ஸ் எத்தனை மாதிரி என்ன மாதிரி?
இதுவும் வந்து இதுல வந்து நாலு கலர் வரும். நாலு கலர், சில நேரம் மூன்று கலர் வரும்.
நாலு கலர். ஆ
இதுவும் வந்து பதினையாயிரம் ரூபாயை போட்டு விடலாம்.
சரி.
இதெல்லாம் பதினெட்டாயிரம் பத்தொன்பதாயிரம் விற்கிறது, பதினையாயிரம் ரூபாயை போட்டு விடலாம்.
ஓகே.
நேர்ல வந்து பாத்தீங்கன்னா கலர்கள் பார்க்கலாம்.
ஓ நேராக வந்து. ஓகே.
இதுவும் வந்து ரெடிமேட் லெஹங்கா டைப் தான். இது வந்து நீங்க முதல் பார்த்த மாதிரி இதுக்கு பெல்ட் வரும், இதுக்கு அது ஷோல் எல்லாம் வரும்.
ஓகே.
இது வந்து ரெடிமேட்டா தைச்சபடி வரும், ப்ளீட் வரும். இது வந்து மேலே வந்து சீக்வன்ஸ் ஒர்க் வரும்.
ம்.
இந்த இதுல வந்து வர்றதெல்லாம் நூல் ஒர்க்ல வரும். அந்த பூ எல்லாமே full thread ஒர்க்ல எம்ப்ராய்டரிங் பண்ணியிருக்கு.
Thread work, full thread work embroidering பண்ணியிருக்கு என்ன? ஓகே.
இதுல வந்து லார்ஜ் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் காராக்களுக்கும் ஃபிட் பண்ணலாம், ஓகே இருக்கும்.
ஓகே.
கலரும் வந்து நல்ல கலர் தான், ஒனியன் கலர் மாதிரி வருது.
ஓ.
இது வந்து பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பன்னெண்டாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
ம்.
இதுலயும் வந்து மூணு கலர்ஸ் இருக்கு.
பன்னெண்டு.
இப்போ நேரில் வந்து பாத்தீங்கன்னா கலர்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம்.
சரி.
எல்லாத்தையும் காட்டினா வீடியோ லென்த் ஆயிரும், நிறைய ஐட்டம் காட்டலாம் போயிடும்.
அதான்.
இப்போ அதெல்லாம் நார்மலாக சாம்பிளுக்கு கொண்டு கட்டியே காட்டியிருக்கோம்.
ஓகே. இதுவும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரஷ் மெட்டீரியல் மாதிரி த ஸ்டிச்சிங் என்ன?
இது வந்து மெட்டீரியல் நல்ல இந்த இருக்கு.
ஓகே.
சோல் எல்லாமே அப்படியே ப்ளீட் பண்ண மாதிரியே வரும்.
ஓகே.
அப்படியே பெல்ட்டை கொடுத்து விட்டீங்கன்னா நீட்டாவே இருக்கும்.
ம்.
இன்ஸ்டால இதுவும் Trending ல போய் கொண்டிருக்கு இந்த டிசைன் எல்லாமே.
சரி சரி. இதில் எத்தனை கலர்ஸ் வரும்?
இதுல மூணு கலர் வரும். ஏன்னா இந்த ஐட்டத்துல பெருசா நாங்க செலக்ட் பண்ணி தான் எடுக்கிறது, கலர் ஸ்பாட் கலர்ஸா தான் எடுக்கிறது.
மூணு. ஓ ஓ.
இதுவும் வந்து ரெடிமேட் லேங்கா டைப் தான்.
சரி சரி. ம்.
இதுவும் வந்து நல்ல கலர். இது வந்து ஸ்டோன் ஒர்க் வரும், சீக்வன்ஸ் ஒர்க் வரும், த்ரெட் ஒர்க் வரும். மூன்று டிசைனும் பிளவுஸ்ல இருக்கு. மற்றது வந்து ஸ்கர்ட் வருது.
ம்.
இதுக்கும் வந்து வக்ரம் இருக்கு, மெல்லிய வக்ரம் வச்சிருக்காங்க, பிளீட்ல வரும்.
ஓகே.
இது வந்து பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது.
ஆ.
உங்களுக்கு ஒரு பதினையாயிரம் ரூபாய் பதினாலாயிரம் ரூபாய் அப்படி போட்டு விடலாம். ஏன்னா நல்ல டிசைன் வந்து கலர் இருக்கு.
ஓகே.
இது வந்து ஷோல் மாதிரி இந்த இப்படி கையில இப்படியும் போட்டு கொண்டு போகலாம்.
ஓகே. அது வந்து ரெடிமேடா தச்சிருக்கேன்.
ரெடிமேட்டா தச்சபடியே இருக்கு, பிளீட்லயே வரும்.
ஓகே.
மற்ற இந்த வந்து ஷோல் எல்லாமே அப்படியே வந்து அதோட நீட்டா நிற்கும். இந்த இருக்கு. சில பேர் இப்படியும் போடுவாங்க, சில பேர் இந்த டைப் இப்படி சைட்ல விட்டும் போடுவாங்க.
அதான்.
கலர்கள் இருக்கு, நிறைய கலர்ஸ் இருக்கு. மூன்று நாலு கலர் வரும்.
மெட்டீரியல் வந்து அந்த Georgette chiffon material.
georgette Chiffon material தான் இது.
ஓ! சரி.
கலர்கள் இருக்கு. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா நல்ல கலர் எடுக்கலாம். கீழே போர்டருக்கும் வந்து ஒர்க் வரும். இந்த இருக்கு sequence work, thread work, embroidery மூணு ஒர்க்கும் இருக்குது.
ஓ! ஓகே.
நேர்ல வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம்.
வேற என்ன கலர்ஸ் இருக்கு இதுல?
இதுல வந்து டார்க் கலர் செட் ப்ளூ ஒன்று வரும், பர்பிள் வரும், இந்த கலர் வரும், நிறைய கலர் இருக்கு.
ம். ஓகே.
வந்து பாத்தீங்கன்னா எடுக்கலாம்.
இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க.
இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரெடிமேட் லேங்கா டைப் தான். இதுவும் வந்து இன்ஸ்டால Trending ல போறது தான்.
ஓகே.
இது வரும். இதுவும் ஷோல் மாதிரி தான், இப்படி போடுறது நல்லா இருக்கும். இதுவும் வந்து த்ரெட் ஒர்க்ல வரும், சீக்வன்ஸ் ஒர்க்ல வரும்.
ம்.
இதுவும் வந்து கீழே ப்ளீட் வரும், பக்ரம் எல்லாம் வரும். இது வந்து உங்களுக்கு ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா போட்டு விடலாம். இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே.
லேங்கா டைப்ல இதை விட வேற வேற டிசைன்களும் இருக்கு. நேர்ல வந்து பாத்தீங்கன்னா லேங்கால நிறைய டிசைன் எடுக்கலாம். இதுலயும் வந்து ஓ நிறைய காட்டிட்டீங்க.
இதுலயே இப்ப வந்து நாங்க நிறைய காட்டிட்டோம். பத்து பதினஞ்சு டிசைன் காட்டிட்டோம்.
இதை விட இன்னும் எக்ஸ்ட்ராவா இருக்குது.
அதான்.
எல்லாத்தையும் வீடியோல காட்டல தானே. நேர்ல வர்றவங்களுக்கு வேற வேற டிசைனை காட்டலாம். சப்போஸ் இதுல பிடிக்காட்டி மற்ற டிசைன்ல பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
கண்டிப்பா. ஓ!
நேர்ல வந்து வேணாமன்ட்டு விட்டுட்டு போக மாட்டோம். ஏன்னா அதுல எல்லாமே டிசைன் இருக்கு, வேற வேற டிசைன் இருக்கு, நல்ல கலர் இருக்கு.
அதுதான். ம்.
பன்னெண்டாயிரம் ரூபா போட்டு விடலாம். நல்ல கலர் இருக்கு.
ஓகே. எக்கச்சக்கமான டிசைன் Collections எல்லாமே இருக்கு. லக்ஷ்மி டெக்ஸ் மானிப்பாய் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. ஸோ நேரா வந்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர்ஸ் Collections நீங்க பார்க்கலாம். வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கொரியர் சர்வீஸ் இருக்கு. ஸோ கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கொள்ளுங்க.
இது பாத்தீங்கன்னா இது வந்து கோட் மாடல் லேங்கா. இதுவும் வந்து இன்ஸ்டால Trending ல போற டிசைன் ஒன்று தான்.
ஓகே. ம்.
இதுல வந்து பிளாக் கலர் மட்டும்தான் வரும். இது வந்து கோட்டுக்கு பாருங்க, கோட்டுக்கு வந்து ஒர்க் இருக்கு, சீக்வன்ஸ் ஒர்க் இருக்கு, நூல் ஒர்க் இருக்கு, த்ரெட் ஒர்க் தான் இருக்கு.
ஃபுல்லா த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்கு. ஓகே.
கோட் வந்து செப்பரேட்டா புரிம்பா போடக்கூடிய மாதிரி தான் இருக்கும். இதுல வந்து பிளாக் மட்டும்தான் வரும்.
ஓகே. ஆ.
சைஸுகள் இருக்கு, லார்ஜ் எக்ஸல் ரெண்டு சைஸ் வரும்.
ம்.
எக்ஸல் வந்து கட்டிங் பெருசா இருக்கும். டபுள் எக்ஸல் காராக்களுக்கு எக்ஸல் வரைக்கும் தான்.
எக்ஸல் வரைக்கும் தான்.
டபுள் எக்ஸல் காராக்களுக்கும் போடலாம், அந்த உள்ளுக்கு ஆர்டர் பண்ணி போடலாம்.
ஆ சரி.
இது வந்து பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பன்னெண்டாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
சரி சரி. ம்.
பிளாக் கலர் மட்டும்தான் இருக்கு.
ஓகே. ஓகே.
இதுக்கும் கீழே வக்ரம் இருக்குதா?
ஓகே. இப்போ காட்டுற டிசைன் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டொக்குள்ள வர மட்டும்தான். ஸோ எவ்வளோத்துக்கு எவ்வளோ கெதியாக வந்து எடுக்கிறீங்களோ எடுத்துக்கொள்ளுங்க. ஏன்னா இங்கே வந்து ஃபாஸ்ட் மூவிங் வீடியோ பார்த்துட்டு போயிட்டே இருக்கு. ஸோ அதனால எவ்வளோ கெதியாக வந்து எடுக்கலாமோ எடுத்துக்கொள்ளுங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கொள்ளுங்க. வெளியூர் வெளிநாடு வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
ம்
சரி, அடுத்தது சல்வார் ஐட்டம்ஸ் பார்க்கலாம்.
இது வந்து இது வந்து குடவட்டு சல்வார்.
ஓகே, இதெல்லாம் என்ன மாதிரி? ம்.
குடவட்டு சல்வார் ஃபுல்லாவே ஒர்க்ல வரும். இதுக்கு வந்து கீழே காலும் வரும், அதோடய கால் வரும்.
ம்.
எலிஃபென்ட் கால் மாதிரி வராம கொஞ்சம் டைட்டா வரும், கொஞ்சம் லூஸா இருக்கும், சைஸுக்கு ஏற்ற மாதிரி வரும்.
ஓ!
இதுல வந்து டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
சரி.
இது வந்து பதினாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பத்தாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
ம்.
இதுல கலர்ஸ் இருக்கு. இது வந்து ஷோலும் இங்க பாருங்க, ஷோலும் வந்து நல்ல ஃபுல் ஒர்க்கோட தான் வரும்.
ஓகே.
ஷோல் வந்து வரும். மற்ற இதுல வந்து ஒர்க்குகள் இருக்கு. எல்லாம் குடவட்டு சல்வார்.
நல்ல ஒரு பார்ட்டி வேர் சல்வார் என்ன இந்த மாதிரி?
பார்ட்டி வேர்ஸ் நார்மலா நைட் பார்ட்டி எல்லாம் இதுல போடுவாங்களே, சிம்பிளா போடுவாங்களே, அவங்களுக்கு இது ஓகே இருக்கும்.
ஓ. ஓ. நல்லா சிம்பிளா வேணுமெண்டா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
இதுல வந்து கலர் இருக்கு, பிளாக் இருக்கு, ரெட் இருக்கு, டார்க் ப்ளூ இருக்கு, பர்பிள் இருக்கு, கிரீன் இருக்கு, ப்ளூ இருக்கு, நிறைய கலர் இருக்கு.
ம்.
கலர் அதுல நீங்க பார்த்துக்கொள்ள கலர் அதில் பார்த்துக்கொள்ளலாம் பாருங்க.
சிக்ஸ் கலர்ஸ் என்ன? ஓகே ஓகே ஒரு ஆறு கலர்ஸ் வருது.
நல்ல கலர் தான் இருக்கு.
ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க.
இது பாத்தீங்கன்னா இது வந்து கோட் மாடல்ல வர்ற சல்வார், சல்வார் டிசைன்ல கோட் வரும்.
ம் ஓகே.
இது வந்து கோட் வரும், உள்ளுக்கு வந்து பிளவுஸ் வரும். இதெல்லாம் வந்து ரெடிமேட்டாகவே தச்சபடி வரும். இது வந்து ஃபிளாஷா கால் மாதிரி வரும்.
ம்
இதெல்லாமே நார்மல் மெட்டீரியல் இல்லை, எல்லாமே சிஃபோன் ஜோர்ஜெட் மெட்டீரியல் தான் வரும். இது வந்து கோட் வரும்.
ஓகே.
கோட்டுக்கு இந்த இருக்கு, இப்படி இருக்கு. அவங்களோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டி கொள்ளலாம்.
ம்
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. ஆறு கலரு கிட்ட வரும். டார்க் கலர் செட் ரெண்டு மூன்று வரும், லைட் கலர் மூன்று வரும், ரெட் வரும்.
ஓகே. சைஸ்
சைஸ் வந்து லார்ஜ் எக்ஸல் டபுள் எக்ஸல் மட்டும் வரும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும்.
கிரீன் வரும், பர்பிள் வரும், ஒனியன் கலர் மாதிரி வரும், மயந்தா கலர் வரும், பட்டர் கலர் மாதிரி ஒன்று வரும்.
ஓகே
மற்றது இந்த டோல்ல இருக்கிற பிளாக் கலர் வரும்.
ஓகே.
இது வந்து நாங்கள் பன்னெண்டாயிரம் ரூபாயே கொடுக்குறது, பத்தாயிரம் ரூபா போட்டு விடலாம்.
ம்
எல்லாமே மெட்டீரியல் வந்து நார்மல்ல நல்லது, கிராண்ட் ஆனது தான். கைக்கும் ஒர்க் வரும். இந்த கோட் வந்து ஃபுல்லாவே ஒர்க் தான். இந்த இருக்கு கோட்ல இருந்து சகலம் கோட்டும் வந்து சில கவுனுகளுக்கு ஷோர்ட்டா வரும் கோட். இது வந்து முழங்காலுக்குள்ள தான் நிற்கும் கோட் வந்து.
ஓகே.
நல்ல பேட்டர்ன். இதுவும் இப்போ இன்ஸ்டால Trending ஆக போய்கொண்டு இருக்கிற டிசைன் தான்.
Trending.
ஆறு கலர் இருக்கு, டபுள் எக்ஸ்எல் மட்டும் சைஸ் இருக்கு.
ஓகே
பத்தாயிரம் ரூபா போட்டு விடலாம்.
ஓகே. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க. வெளியூர், வெளிநாடு, வெளி மாவட்டம் எல்லாமே கொரியர் சர்வீஸ் இருக்கு.
இது பாத்தீங்கன்னா இதுவும் வந்து ஏலைன் கட் சல்வார்.
ஓகே.
இது வந்து குடவட்ட அணிக்கு ஏலைன் கட்ல வரும். இதுக்கு வந்து ஷோல் வரும்.
ம்
ஷோலும் வந்து நல்ல ஒர்க்ல வரும். இந்த இருக்கு நல்ல ஒர்க்ல வரும்.
ஓகே.
இதுல வந்து ஸ்டோன் ஒர்க், த்ரெட் ஒர்க் எல்லாம் வரும். கைக்கும் ஒர்க் வரும், கீழ் போர்டருக்கும் ஒர்க் வரும். இது வந்து சிம்பிளா நல்லா இருக்கும்.
சிம்பிளா வடிவா இருக்கு என்ன?
இது வந்து பன்னெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது, பத்தாயிரம் ரூபா போட்டு விடலாம்.
ஓ ஓகே.
இதுல வந்து நாலு கலர் வரும். ப்ரௌன் வரும், மயந்தா கலர் வரும், ப்ளூ வரும், பிளாக் வரும்.
ம்
இந்த இது பாத்தீங்கன்னா இதுவும் அதே இதுதான் ஏலைன் கட் சல்வார்.
இந்த கலரை
இது வந்து கையில இருந்து எல்லாமே ஒர்க் வரும். மேட்சிங் அதுக்கேற்ற மாதிரி இது ஒர்க் வச்சிருக்காங்க. இது வந்து குடவட்டம் கூட இங்க பாருங்க, நல்ல குடவட்டா நிற்கும்.
ம்
ஏலைன் கட் சிலதுக்கு வந்து இடுப்புல பொறுத்து வரும். இது வந்து ஏலைன் கட்டுன்றது இடுப்புக்கு வந்து பொறுத்து வராது.
ஓ
போர்டருக்கும் ஒர்க் வரும். ஷோலும் நல்ல ஒர்க்ல தான் வரும். இந்த இருக்கு ஷோல் எல்லாம் வந்து கட்ட ஷோல் எல்லாம் இல்லை, நல்ல லாங் ஷோலா தான் வரும். ஷோலுக்கும் சின்ன போர்டருக்கு ஒர்க் இருக்குது.
ஓகே.
இதுல நிறைய கலர் இருக்கு. பன்னெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறது.
பாட்டம் இருக்கா? பாட்டம் வராதா?
இதுக்கு பொட்டம் வராது, ஏன் ஏலைன் கட் தானே, கொஞ்சம் லாங்கா தான் இருக்கும்.
ஆ சரி சரி
பொட்டம் வேணுமெண்டா எங்கிட்ட லெக்கின்ஸ் இருக்கு, அதுக்கு செட் பண்ணி போடுறேன்னா போடலாம். சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க.
சரி சரி.
கலர் இருக்கு, ப்ரௌன் இருக்கு, மைந்தா கலர் இருக்கு, ப்ளூ இருக்கு, லைட் கலர், டார்க் கலர் எல்லாமே இருக்கு. பத்தாயிரம் ரூபாய் போட்டு விடலாம்.
ஓகே. சைஸ் வந்து என்ன மாதிரி?
சைஸ் வந்து large XL double XL வரும். மூணு சைஸ் வரும்.
டபுள் எக்ஸ்எல் வரைக்கும். ஓகே.
டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
மூணு கலர்ஸா டோட்டலி?
ஓ மூணு கலர், மூணு இதோட இது நாலு டிசைன் கொஞ்சம் வரும்.
ம் ஓகே. அடுத்தது வந்து Side open Salwar பார்க்கலாம். இதெல்லாம் வந்து என்ன பிரைஸ் ஸ்டார்டிங்?
இதெல்லாம் வந்து ஏழாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிற ஐட்டம்.
ஓகே.
இதெல்லாமே சைட் ஓப்பன் ஷோல் வரும், கால் வரும், சைட் ஓப்பன் டாப் வரும். இதெல்லாமே வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ஆ நாலாயிரத்து அஞ்சூறு ரூபாய்.
நாலாயிரத்தி அஞ்சூறுவாயிலே போட்டிருக்கோம்.
ஓகே.
எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக போட்டிருக்கோம்.
சைஸ் ம்
சைஸ் வந்து medium, large, X L, double X L size வரும்.
double X L.
இந்த இருக்கு சாம்பிளுக்கு இதை பாருங்க. இது வந்து இந்த மெட்டீரியல் ஒவ்வொன்று ஒவ்வொரு கலெக்ஷன்ல இருக்கு.
ம்
இப்போ இது நார்மலாக வந்து இந்த இதுல இருக்கு. இது வந்து எல்லாமே த்ரெட் ஒர்க், நூல் ஒர்க்.
ம்.
இதுக்கு வந்து பட்டு மெட்டீரியல் மாதிரி தான் இந்த இருக்கு.
அந்த பட்டு மாதிரி இருக்கு என்ன மெட்டீரியல்.
இதுக்கு வந்து கால் வரும்.
ம்.
கால் வந்து அதுக்கு வந்து ஷோல் வரும். ஷோல் வந்து டபுள் கலர்ல வரும். மயந்தா கலரும் வந்து அதுக்கு மேட்சிங்கா வரக்கூடிய மாதிரி இந்த இருக்கு.
Okay.
இப்படி இப்படி வரும்.
Tie and dye double colour.
இதுல வந்து கலர்கள் இருக்கு. ஒவ்வொரு நிறைய பேட்டர்ன் இருக்கு. நாலஞ்சு டிசைன் இருக்கு. நாலஞ்சு டிசைன்லயும் நாலு கலர், ஆறு கலர், அஞ்சு கலர் ரெண்டு வரும்.
Okay. ம்.
இதெல்லாமே வந்து நாலாயிரத்தி அஞ்சூறுவா போட்டு விடலாம்.
நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா.
Side open.
Okay. இதுவும் எப்படி லிமிட்டட் ஸ்டாக்கா?
இது வந்து லிமிட்டட் ஸ்டாக் தான் இதெல்லாம்.
ஓகே.
இதுல வந்து கலர்கள் இருக்குது, நிறைய கலர் இருக்கு.
ம்.
இந்த இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு டிசைன் இருக்கு. அந்த டிசைன் ஒன்று காட்டினால் மற்ற இந்த இருக்கு, இந்த டிசைன் இருக்கு, இந்த இருக்கு.
ஓகே. ம்.
இதுவும் வந்து சைட் ஓப்பன் தான். இதுல வந்து லார்ஜ் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் மட்டும் வரும்.
ஓகே.
இதுக்கும் வந்து கால் வரும்.
ம்.
எல்லாத்துக்குமே வந்து கால் ஷோல் எல்லாம் இருக்கு. சில இடத்துல வந்து சைட் ஓப்பனுக்கு சிலது கால் வராது, ஷோல் மட்டும் வரும்.
ஓகே.
இது வந்து எல்லாமே வரும். இந்த இது வந்து டபுள் கலர்ல வரும். பட்டா கலரும் அந்த பர்பிள் கலருக்கு மாதிரி வரும்.
ஓகே.
இது எல்லாமே நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டு விடலாம்.
எல்லாம் இப்போ செவன் தௌசண்ட் கொடுக்கறது நாலாயிரத்தி அஞ்சூறுரூவா கொடுக்குறீங்க.
நாலாயிரத்தி அஞ்சூறு ரூபா போட்டு விடலாம் உங்களோட சேனலுக்காண்டி.
ம். கண்டிப்பா.
கலர்கள் இருக்கு, ப்ளூ இருக்கு, டார்க் கலர் இருக்கு, லைட் கலர் இருக்கு.
ம்.
தேவையான கலர்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அதான்.
இந்த கலர் பாத்தீங்கன்னா இதுல தெரியும்.
ஸோ நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. வெளியூர் வெளி மாவட்டம் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸோ இதில் இருக்கிற கலர் ஏதாவது பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு காட்டிக்காலுங்க.
இதுல இருக்கிற
ஆனால் ஒரு ஒரு சிங்கிள் கலர் தான் வரும். என்ன
சிங்கிள் கலர் தான் வரும். இதுல இருக்கிற கலர் இல்லை, இன்னும் வேற நிறைய இருக்குது.
இன்னும் இருக்கு. ஆ.
எல்லாத்தையும் இதுல வச்சு அடுக்கலான்னு நார்மலா கொஞ்சத்தை காட்டிருக்கு.
ஓ
இதை விட எக்ஸ்ட்ரா வேற கலர்ஸும் இருக்குது. இதுல காட்டாத கலரும் இருக்குது, வேற பேட்டர்னும் இருக்குது இதுல.
சரி சரி. ம். ஓகே.
வணக்கம், நாங்கள் லக்ஷ்மி டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து கதைக்கிறோம். எங்களோட கடை வந்து இப்போ மானிப்பாய் ஆலி ஜங்ஷனில் இருக்குது. சரியாக சொல்ல போனால் செலிங்கோ இன்சூரன்ஸ் இருக்குது, கொமர்ஷியல் பேங்க் இருக்குது. அதுக்கு எதிராக அந்த ரவுண்டை போட்டுன்னு இருக்குது. அந்த ரவுண்டை போட்டுக்கு எதிரே இருக்குது லக்ஷ்மி என்று போர்ட் போட்டிருக்கும். நீங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே மானிப்பாய் ரோட் வரைக்கல கார்னர் ரோட்டுக்கு போய்க்க பார்க்கலாம் எங்களோட கடையை.
கடை டைமிங் சொல்லுங்க.
டைம் வந்து விடிய நாங்கள் எட்டு மணி திறப்போம்.
ம். ம்.
பின்னேரம் இரவு ஒரு எட்டரை மட்டும் நிற்போம். எட்டரை பூட்டிடுவோம்.
எட்டரை. மற்றது வந்து சண்டேஸ்ல இருக்குமா?
சண்டே ஒவ்வொரு நாளும் திறக்கலாம்.
ஓகே. ஃபெஸ்டிவல் டைம் இல்லாம மற்ற நாளும் இருக்கும்.
ஓ சண்டே எல்லா நாளும் திறக்கலாம். ஃபுல் டேஸ் திறக்கலாம்.
எல் ஆ.
நாங்கள் பூட்டுறதே இல்லை, ஃபுல் டே திறக்கிறாங்க.
ஆ.
ஏதாவது பெரும் ஃபெஸ்டிவல்னா அதுக்கு அடுத்த நாள் மட்டும் பூட்டுவோம். மிச்சப்படி நாங்கள் ஃபுல்லாக திறக்கிறோம்.
அது டைமிங்ஸ் அதே டைமிங்கா?
ஞாயிற்றுக்கிழமை டைமிங் எல்லாம் ஒரே மாதிரி
காலையில் எட்டு டு எட்டா?
எட்டு எட்டு மணி தொடங்கி எட்டு மணி எட்டரை மட்டும் நிற்போம்.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமையில மட்டும் சில ஒரு ஆறு ஏழு மணிக்கு பூட்டிடுறது.
ஓகே.
மிச்சப்படி எட்டரை ஒன்பது மணி மட்டும் நிற்போம்.
சரி. ம்.
எங்களோட கடையை விசிட் பண்ணி பாருங்க, எல்லா ஐட்டமும் இருக்குது.
ம்.
இப்போ வீடியோவில் காட்டின ஐட்டம் மட்டும் இல்லை, gents item, kids item, baby item, மற்றது எல்லாம் பார்ட்டி ஃப்ராக் எல்லாம் இருக்குது.
ம்.
எல்லாமே காட்டையில தானே. அப்போ குறிப்பிட்ட கொஞ்சம் கொஞ்சம் ஐட்டம் மட்டும் காட்டியிருக்கு, புதுசாக வந்த ஐட்டம்.
ஓகே.
மற்றபடி எல்லா ஐட்டமும் இருக்குது,
ஓகே. வீடியோல இருந்தா வந்து அந்த நாங்கள் எல்லாம் காட்டையில.
எல்லாம் காட்டையில. ஆனால் எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஓகே. ஓகே. வெளி வெளியூர் வெளிநாடு கொரியர் எல்லாம் இருக்குன்னு.
ஓ வெளியூர் வெளிநாடு எல்லாத்துக்கும் கொரியர் பண்ணுவோம் நாங்கள்.
ம்.
இப்போ வெளிநாட்டுக்காரருக்கு தேவையானாலும் வீடியோ காலில் காட்டி கொடுப்போம், பிரச்சனை இல்லை.
ஓகே. நம்பர் அப்படியே சொல்லிடுறீங்களா வாட்ஸ்அப்?
சைபர் எழுபத்தேழு அறுபது எண்பத்தெட்டு இருநூற்றி அறுபத்தி ரெண்டு ஒரு நம்பர்.
ம். ஓகே.
இன்னொரு நம்பர் சைபர் எழுபது அறுபது எண்பத்தெட்டு இருநூற்றி அறுபத்தி ரெண்டு.
ஓகே. இவ்வளோ நேரம் பொறுமையாக அழகா வந்து உங்களோட கடையில் இருக்கிற எல்லா ஐட்டம்ஸும் அழகா காட்டினீங்க. மிக்க மிக்க நன்றி.
உங்களுக்கு நன்றி. நீங்களும் பொறுமையாக நின்று இவ்வளோ நேரம் வீடியோ எடுத்ததுக்கு நன்றி.
ஓகே.